ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாலாஜி வெள்ளைச்சாமி. இன்றைக்கி நம்ம வேலூர் மாவட்டத்தில் இருக்க காட்பாடிக்கு அருகாமையில் இருக்க வள்ளிமலை அப்படின்ற ஒரு ஊருக்கு தான் வந்திருக்கோம். ஏற்கனவே நம்ம வள்ளிமலைக்கு வந்து இங்கே இருக்க புகழ்பெற்ற முருகன் கோவிலை பற்றின ஒரு வீடியோ கூட நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த வீடியோ வேணால் நம்ம சேனலில் போய் நீங்கள் பார்க்கலாம். மேலே ஐ கார்டில் கூட தரேன், நீங்கள் அதுலேயும் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த வள்ளிமலையில் நீ என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்டால், இந்த வள்ளிமலைக்கு பின்புறமாக வந்து பார்த்திங்கன்னா அதே மலையில் 2000 ஆண்டுகள் பழமையான சமணர்கள் வாழ்ந்த குகை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம். அதை வந்து இந்திய தொல்லியல் துறையும் வந்து பார்த்திங்கன்னா பராமரிச்சுட்டு வராங்க. ஸோ அதை பற்றி கேள்விப்பட்டு அதை ஒரு வீடியோவாக எடுத்து அதனுடைய வரலாறுகளையும் அதனுடைய சிறப்பம்சங்களையும் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த vallimalai murugan கோவிலுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூட தெரியும், அந்த இடத்துல அந்த கோவிலுடைய குளக்கரையெல்லாம் தெரியுது. அதுக்கு பக்கத்துலேயே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலமரம் ஒன்று இருக்கும். ஸோ அந்த ஆலமரத்து வழியாக இந்த பக்கம் நம்ம போகிறோன்னா இங்கே இந்திய தொல்லியல் துறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. ஸோ அதுலேருந்து அப்படியே உள்ளே போகலாம். பாறைகளாலேயே வந்து ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி போட்டிருக்காங்க. போகிற வழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழமையான ஆலமரங்கள்லாம் நிறையா இருக்குது. இந்த படிக்கட்டுகளில் ஏறி வரும்போது அதோட இருபுறமுமே வந்து பச்சை பசேல்னு நல்ல மரங்கள்லாம் சூழ்ந்து இருக்கிறதுனால வெயில் பெருசாக தெரியல. கொஞ்சம் தூரம் தான் இந்த படிக்கட்டுகளை நாங்கள் ஏறி வந்தோம். ஆனால் ஏறி வந்த கொஞ்சம் தூரத்துலேயே ஜெயினர் குகைக்கு போகிறதுக்கான இந்த போர்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வச்சுருக்காங்க. இந்த ரூட்டில் தான் போகணும் போல இருக்குது. வாங்க போகலாம்.
ஸோ இங்கே மீண்டும் தொல்லியல் துறையுடைய போர்டு ஒன்று, அதுக்கு பக்கத்தில் இந்த samanar kugai பற்றிய வரலாறு. ஸோ நம்ம இதுதான் அந்த சமணர்கள் வாழ்ந்த குகை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வள்ளிமலையில் இருக்க சமணர்களோட இந்த குகைக்கு நம்ம வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா பின்னாடி தெரியும், இதுதான் அந்த சமணர்கள் வாழ்ந்த அந்த குகை இது. ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கிட்டத்தட்ட சமணர்களுடைய அந்த தீர்த்தங்கரர்கள், பாஸ்வநாதர் இவங்களுடைய அந்த சிற்பங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வடித்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 கல்வெட்டுகள் காணப்படுது. இந்த 5 கல்வெட்டுகளில் 3 வந்து பார்த்திங்கன்னா கன்னடம் மற்றும் இந்த பல்லவ கிரந்த எழுத்துக்கள் சேர்ந்த ஒரு நிலையில் இருக்குது. மீதி இருக்க 2 கல்வெட்டுகளும் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான ஒரு கன்னட கல்வெட்டாக இங்கே காணப்படுது. அண்ட் இதை உருவாக்குனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேலை கங்க மன்னர்களில் ஒருத்தரான முதலாம் ராஜமல்லன் அப்படின்றவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை உருவாக்கியிருக்காரு. இந்த மேலை கங்கர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலூர் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலூர் இந்த தமிழ்நாட்டுடைய அந்த பார்டர்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்த ஆட்சி பண்ண ஒரு மன்னர்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர். ஸோ இந்த மேலை கங்கர்கள் வந்து பார்த்திங்கன்னா பல்லவருடைய ஆட்சி காலத்தில் இருந்த ஒரு சிறிய அளவிலான ஒரு பகுதியை வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. கலிங்கத்தை ஆண்ட இந்த கீழே கங்கர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களிருந்து தங்களை வேறுபடுத்தி காட்டிக்கிறதுக்காக தங்களை வந்து பார்த்திங்கன்னா மேலை கங்கர்கள் அப்படின்னு வந்து தங்களை தாங்களே அழைச்சிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து பார்த்திங்கன்னா பல்லவர்களுடைய பெரும்பான்மை ஆட்சிக்கு கீழே இவங்க இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா கங்க பல்லவர்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தங்களை தாங்களே அழைச்சிக்கிட்டாங்க. ஸோ அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஆளுகைக்கு கீழே இருந்த ஒரு இடம் தான். அவங்க வந்து சமண சமயத்தை வந்து பின்பற்றுறதுனால வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க இந்த சமண குகைக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு உதவிகளை பண்ணியிருக்காங்க. இங்கே இருந்த சமண துறவிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு ஆதரவுகளை அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான சான்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்குது.
இங்கே இரண்டு தீர்த்தங்கர்கள் சிம்ம பீடத்தின் மீது அமர்ந்திருக்க மாதிரியான ஒரு சிற்பத்தை அமைச்சிருக்காங்க. சிங்கத்தின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய யட்சியினுடைய சிற்பம் இது. இரண்டு தீர்த்தங்கர்களுமே அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பீடத்திலும் மூன்று மூன்று சிங்கங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இடது பக்கத்தில் யானையின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய யட்சனுடைய சிற்பம் இது. அந்த இரு தீர்த்தங்கர்களுடைய சிலைக்கு இடது பக்கத்தில் சமணர்கள் வழிபடக்கூடிய அம்பிகா என்ற தெய்வத்தினுடைய சிற்பம் இது. அந்த அம்பிகா சிற்பத்திற்கு பக்கத்திலேயே பார்சுவநாதருக்கு பல சிற்பங்களை இங்கே அமைச்சிருக்காங்க.
அந்த குகைக்கு பக்கத்துலேயே வந்து இங்கெல்லாம் வந்து ஒரு சுனை ஒன்று காணப்படுது. ஸோ நல்ல கடுமையான வெயில் காலத்தில் கூட இது வத்துனது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த சமண துறவிகளுடைய படுக்கைகள். ஸோ அதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்வெட்டு குறிப்புகள்லாம் இங்கே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த என்னதான் வந்து இந்த கல்வெட்டுகளுடைய காலம் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் நூற்றாண்டு அப்படின்னு இருந்தாலும், பட் இந்த கல்வெட்டுகளெல்லாம் செதுக்கிறதுக்கு பல காலங்களுக்கு முன்னாடியே வந்து பார்த்தா இந்த படுக்கைகள் இங்கே இருந்திருக்கும். ஏன்னா இந்த படுக்கைகளுக்கு மேலே தான் இந்த கல்வெட்டுகளை செதுக்கியிருக்காங்க. இங்கே இருக்க சிற்பங்களில் ஒரு முக்கியமான சிற்பங்கள் இதுவும் ஒன்று. இதில் மிடில் இங்கே இருக்கார் இல்லைங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீர்த்தங்கருடைய சிலை. இது ஏன் அப்படி கரெக்டாக சொல்கிறேன்னா, இதுக்கு மேலே அந்த இடத்துல வந்து ஒரு 3 கொடி மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. அது இருந்துச்சுனாலே அதை தீர்த்தங்கர்னு சொல்லுவாங்க. ஃப்ரண்ட்டில் அந்த கல்வெட்டில் போட்டிருந்த அந்த தேவசேனை அப்படின்றவங்களுடைய சிலை இது அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அண்ட் இவர் வந்து பார்த்திங்கன்னா பார்சுவநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. சமண சமயத்தை பின்பற்றவங்க எல்லாருமே. அதுக்கு என்ன சான்றுன்னு கேட்டிங்கன்னா, அந்த பார்சுவநாதருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 தலை பாம்பு வந்து பார்த்திங்கன்னா படம் எடுத்த மாதிரி இருக்கும். அது நல்லா பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
சமணர் குகைகளை பார்த்துட்டு இப்போ வெளியே வந்துட்டுருக்கோம். இதை பார்த்துட்டு வெளியில் வந்து கீழே இறங்கி போகிற வழியில் கூட வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன குகைகளும் சிற்பங்களும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதை பார்க்க தான் இப்போ போயிட்டுருக்கோம். வாங்க பார்ப்போம். வள்ளிமலையிலேருந்து கொஞ்சம் தூரம் தெற்கு நோக்கி வந்தோம் அப்படின்னா இங்கேயும் வந்து சமண சின்னம் அப்படின்னு போட்டு சின்ன மலைன்னு ஒரு போர்டு இருக்குது. ஸோ அது உள்ள தான் போய் பார்க்க போகிறோம். போகலாம். இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து கீழே சின்ன சின்ன குடியிருப்புகள்லாம் இருக்குது. இங்கே இருக்க இந்த குட்டி பையன் தான் நம்மளுக்கு வழிகாட்ட போகிறான். தம்பி போகலாமா?
வாங்க போலாம்.
இப்படி தானே போகணும் நாங்கள். நீ எப்படி போயிட்டு இருக்க? போகணும். ஏய், ஈஸியான வழி கூப்பிட்டு போடா.
நான் படிக்கட்டு வழியில நான் படிக்கட்டு வழியில போகலாமா இல்லை சாத வழியில போகலாம்னா?
எது ஈஸியான வழியா அந்த வழி.
எது ஈஸியாக அந்த பக்கம் கூப்பிட்டு போங்க தம்பி.
இதான் ஈஸியாக.
முன்ன நான் ஆனா அப்படி போனலே. சரி சரி, அங்க ஒரு போர்டு.
இந்த பக்கம் போனால் படிக்கட்டு, இந்த பக்கம் போனால் ஈஸி படிக்கட்டு, இந்த பக்கம் கூட ஈஸி தான்.
சரி சரி.
இங்கேயும் ஒரு போர்டு இருக்குது, அதை கடந்து போயிட்டுருக்கோம். இங்கே பெருசாக படிக்கட்டுகள் இல்லை, கொஞ்சம் பாறை மேலே கஷ்டப்பட்டு ஏற மாதிரி தான் இருக்குது. வள்ளிமலை பக்கத்தில் சின்ன மலை அப்படின்னு அழைக்கப்படுற இது மேலே ஏறி வந்துட்டுருக்கோம். படிக்கட்டுகள் எதுவும் கிடையாது. அதனால் நல்லா மலை ஏற தெரிஞ்சவங்க மட்டும் இங்கே வாங்க.
போலாமாண்ணா?
போகலாம் தம்பி, போங்க.
ஆனா
வெரி குட். இங்கே தானடா நம்ம வள்ளிமலையில் பார்த்ததை விட ரொம்பவே சிறப்பான சிற்பங்கள் எல்லாம் இங்கே நம்ம பார்க்குறோம். ஓகே, நம்ம வந்து முதல்ல இந்த வள்ளிமலையில் இருக்க அந்த சமணர் குகையை மட்டும்தான் நம்ம தெரிஞ்சு வச்சுருந்தோம். அதை மட்டும் தான் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருந்தோம். பட் என்னுடைய இன்ஸ்டாகிராம் நண்பர் இவர் பேர் ஸ்ரீநாத்.
ஹை,
இவர் அங்கே வந்திருந்தார். வந்துட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்தா இதை விட நல்ல ஸ்கல்ப்சர்ஸ் நிறையா இதெல்லாம் அங்கே இருக்குது, நினைவு சின்னங்கள்லாம் இருக்குது, நீங்கள் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த இடத்தோட பேர் என்ன அப்புறம் துண்டுக்கரை.
துண்டுக்கரை சின்ன மலைன்னு சொல்லுவாங்க.
ஓகே, இந்த இடத்த பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் வந்து இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுவார், நீங்கள் பார்ப்போம்.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மலை ஏறி வந்தோடனே இந்த ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கல்ப்சர் பேனல் பார்க்குறோம். இதில் வந்து 3 செக்மெண்ட்ஸ் 3 ஸ்கல்ப்சர் பேனல்ஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா ஒரு பெண் சிலை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து ஒரு காலை மடிச்சிட்டும் ஒரு காலை தொங்க விட்டும் ஒரு பீடத்தில் உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கம், அந்த சிங்கம் மேலே ஒருத்தர் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் அது பிரேக் ஆகிட்டு இருக்கு. ஸோ சிங்கம் அண்டு பெண்ணு அவங்களுக்கு ஒரு பிரபையோடு இருக்குது. ஸோ அதனால் இவங்க வந்து யக்ஷி தர்மதேவி அப்படின்னு சொல்லலாம். தர்மதேவினா யூஸ்வலாக சிங்கம் காட்டியிருந்தாங்கன்னா அவங்க வந்து தர்மதேவி அப்படின்னு ஜெயினிசம்ல நேம் பண்ணலாம். அவங்களுடைய அந்த தலையோட கிரீடத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தீர்த்தங்கர் பத்மாசனத்தில் காட்டியிருக்காங்க. அந்த தீர்த்தங்கருக்கு மேலே வந்து ஒரு அழகாக வந்து ஒரு மரம் இருக்க மாதிரி காட்டியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு வெஸ்டர்ன் கங்கா ஸ்டைலில் இது ஒரு ஒன் ஆஃப் the ரொம்ப சூப்பரான ஒரு டு பி நோட்டட் இந்த லொக்கேஷனில் அந்த மாதிரி ஒரு ஸ்கல்ப்சர் இது. பக்கத்தில் பார்த்தா இன்னொருத்தர் வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களாம் யாருன்னு நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியல. இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்கல்ப்சர் பேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு தீர்த்தங்கர் வந்து ஒரு பீடத்தில் உட்காந்துருக்காங்க. அந்த பீடத்தில் பார்த்தீங்கன்னா 3 சிங்கம் காட்டியிருக்காங்க. அவர் வந்து தீர்த்தங்கரர் பத்மாசனத்தில் உட்காந்துருக்காங்க. இவர் எந்த தீர்த்தங்கருக்கு நம்ம ஐடென்டிஃபிகேஷன் இல்லைன்றதால நம்மளால் எதுவும் சொல்ல முடியாது. அப்போது அவங்க வந்து ஒரு யாழி இது பிரபை ஒரு சிட்டி மாதிரி ஒரு இதில் உட்காந்துருக்காங்க, பத்மாசனத்தில் உட்காந்துருக்காங்க. மேலே வந்து முக்குடை வந்து இதில் ரொம்ப அழகாக காட்டியிருப்பாங்க. அந்த முக்குடைக்கு இந்த லெஃப்ட் சைடு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா 2 பேர் வந்து சாமரதாரிகள் சாமர வீசிட்டு நிற்கிறாங்க. அந்த முக்குடைக்கு லெஃப்ட் ரைட்டில் அப்புறம் மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து பூ மாலையை வந்து இது பண்ணுற மாதிரி ரெண்டு சைடும் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மேலே அப்படியே ஃபுல்லாக அந்த ஸ்கல்ப்சர் பேனலில் ஒருத்தர் டிஃப்ரெண்ட் மிருகங்கள் மேலே வந்து ஒருத்தர் உட்காந்துருக்க மாதிரி ஒரு பேனல் காமிச்சிருப்பாங்க. ஒன்று வந்து எரும மாட்டு மேலே, ஒன்று வந்து ஆட்டு மேலே, ஒன்று யானை காமிச்சிருப்பாங்க. ஒருத்தர் வந்து மேலே பார்த்தீங்கன்னா மத்தளை வாசிச்சுட்டு இருக்க மாதிரி இருப்பாங்க. ஒருத்தர் வந்து அன்னம் இல்லை கிண்ணறி பறவை மேலே இருக்க மாதிரி இருக்கும். ஒரு ஆடுல ஒருத்தர் மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு பெண் அடியாரும் ஒரு ஆண் அடியாரும் இருக்காங்க. அவங்க ஒரு வேளை எக்ஸ் அண்ட் எக்ஸியாக கூட இருக்கலாம். ஆனால் இது இப்போ இது ஒரு தீர்த்தங்கரர், ஆனால் இது எந்த தீர்த்தங்கரர்னு நமக்கு சொல்ல முடியாது இப்போ அந்த டைம். தேர்ட் ஸ்கல்ப்சர் பேனல் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து ஒருத்தர் வந்து நின்றுட்டு இருக்காரு. அவர் வந்து பார்சவநாதர். எப்படி பார்சவநாதர்னு சொல்றா, அவரோட தலைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு தலை நாக படம் எடுத்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இவருக்கு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு முக்கோடை காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா பியூட்டிஃபுல்லாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கம்ப்ளீட் ஒரு மேலே ஒரு பிரப மாதிரி காட்டியிருக்காங்க. இது வந்து ரொம்ப யூனிக்கான ஒரு ஸ்கல்ப்சரு. அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா 2 பேர் வந்து மாலை வச்சுட்டு இருக்க மாதிரி 2 பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அந்த முக்கொடைக்கு மேலே இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பார்ஸ்வநாதரை சுற்றி 4 தீர்த்தங்கரர் காட்டியிருக்காங்க. 4 தீர்த்தங்கருக்குமே சிம்மாசனம் காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க எல்லாருமே பத்மாசனத்தில் இருக்காங்க. முக்குடை காட்டியிருக்காங்க. 2 பக்கம் சாமர வீசுறதை காட்டியிருக்காங்க. ஸோ இவங்களும் வந்து எந்த தீர்த்தங்கர்னு நம்ம சொல்ல முடியாது.
முகம் செதஞ்சு போயிருக்கு.
இல்லை அந்த டைம் ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியாது. நேமிநாதரா இல்லை ரிஷபநாதரா அந்த மாதிரி சொல்ல முடியாது ஆக்சுவலாக. ஸோ அதனால இவங்க வந்து ஒரு தீர்த்தங்கரர், அவ்வளோதான்.
ஆனால் கொஞ்சம் மேலே பார்த்தா கொஞ்சம் உலகமே தெரியும்.
மேலே இருந்து முதல்ல கீழே பார்த்துக்கோங்க.
கீழேயா?
இதுவாங்க
இது இங்கே தானே?
இங்கே ஒரு கோயில் இருக்குது. மேலே ஒரு கோயில், இன்னும் கீழே ஒரு கோயில் இருக்குது. குகை இருக்குது. அது என்ன கொஞ்சம் புதிராக இருக்குங்க.
பார்த்து எறும்பலா இருக்கு ப்ரோ, பார்த்து.
இங்கே ஏறுமலை என்னன்னு நெக்ஸ்ட் இந்த ஒரு கோயில் கீழே
கீழே வேணாடா, இங்கேயே நின்றுக்கிறோம், அப்புறம் வரோம். இப்போ நாங்கள் அங்கே ஃபஸ்ட்டு 3 ஸ்கல்ப்சர் பேனல்ஸ் பார்த்தோம்ல. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குகை இருக்குது. அந்த குகைக்கு மேலே வந்து ஒரு தீர்த்தங்கர் செதுக்கியிருக்காங்க. தீர்த்தங்கர் பத்மாசனத்தில் இருக்காங்க. ஒரு பிரபை காட்டியிருக்காங்க. மேலே ஒரு முக்கொடை இருக்குது. அங்கே பார்த்த மாதிரி வேறு யாரும் பக்கத்தில் இல்லை, சாமரதாரிகள் யாரும் கிடையாது. இது one of the best beautiful ஸ்கல்ப்சர்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவரோட ஃபேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு புன் சிரிப்பு, ஒரு குட்டி ஸ்மைல் இருக்கும். அந்த 9th century பீரியடில் இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான தீர்த்தங்கர் வந்திருக்காங்க. இது வெஸ்டர்ன் கங்காவுடைய ஸ்கல்ப்சருடைய டிசைனுக்கு ஒரு மாஸ்டர் பீஸ்னு சொல்லலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து குட்டியாக வந்து ஒரு பார்ஸ்வநாதர் காட்டியிருக்காங்க. இந்த பார்ஸ்வநாதர், அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒருத்தர் யாரோ ஏதோ பறையோ இல்லை ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிற மாதிரி இருக்குது. அவர் பார்ஸ்வநாதர் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறோம்னா மேலே வந்து அஞ்சு தலை நாகம் வந்து படம் எடுத்த மாதிரி இருக்குது தலை மேலே. சொன்னாலும் அவர் பார்ஸ்வநாதர். இவர் வந்து தீர்த்தங்கரர். ஆனால் வந்து எந்த தீர்த்தங்கரர்னு நமக்கு சொல்கிறதுக்கு இங்கே வந்து அதுக்கான சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன்ஸ் எதுவுமே இல்லை. அதனால் இவர் வந்து ஒரு தீர்த்தங்கர்னு எடுத்துக்கலாம் நம்ம. எப்படிடா கீழே இறங்குன? இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுடைய சமண சிற்பம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அங்கே ஆக்சுவலாக சிங்கம் வரைய ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஒரு காலை வந்து குத்த வச்ச மாதிரியும் ஒரு கால் வந்து மடித்த இதுலேயும் இருக்காங்க. ஸோ அதனால் இவங்களும் வந்து தர்மதேவியாக தான் இருக்கணும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பார்சவநாதர் சிற்பம் குட்டியாக ஒன்று காட்டியிருக்காங்க.
சின்னதாக ஒன்று கேட்குண்ணா, பார்த்துக்கண்ணா.
இப்போது அங்கே இருக்க வள்ளிமலையில் இருக்க சின்னமலை சிற்பங்களெல்லாம் பார்த்துட்டு இப்போது இது மேலே போனால் ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும், படிக்கட்டுகளாக இருக்குன்னு சொன்னாங்க.
எனக்கு வாங்க வீடியோ பார்க்கலாம்.
இது மேலே தான் ஏறி போகணும். போவோம். இங்கே மேலே ஏறுறதுக்கு படிக்கட்டுகள் மாதிரி ஒரு சப்போர்ட்டுக்கு செதுக்கி வச்சுருக்காங்க. கொஞ்சம் செங்குத்தாக தான் இருக்குது.
இந்த
சேஃபாக வரணும்னு மட்டும் சொல்லிக்கணும்.
படிக்கட்டுகளில் ஏறி வந்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்ததுக்கு இந்த வியூ பாயிண்ட் ரொம்பவே ஒர்த்துங்க இது. அண்டு இது மேலே ஏறி வர்றதுன்றது ரொம்பவே கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயந்தான் எனக்கு. ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு மனதைரியம் இருக்கவங்க ஏறுங்க. தம்பிக்கும் நம்ம ஸ்ரீநாத் பிரதர் இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நன்றி. ஸோ இந்த மாதிரியான வரலாற்று சிறப்புமிக்க இடங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பக்கத்துலேயே நிறைய இடங்கள் இருக்குது. பட் அதெல்லாம் விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கெங்கேயோ போய் நிறைய இடங்களை நம்ம வரலாறுகளை தேடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு பக்கத்தில் இருக்கவங்களும் சரி, இல்லை இந்த பக்கமாக ட்ராவல் பண்ணுறவங்களும் சரி, மறக்காமல் இந்த வள்ளிமலை கோவிலுக்கு வந்தீங்கன்னா அப்படியே இந்த சமணர்கள் வாழ்ந்த இந்த குகைகளுக்கும் இந்த பக்கத்தில் இருக்க இந்த துண்டுக்கரை சின்னமலை அப்படின்ற இடத்துக்கும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம வரலாறுகளை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேருங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன பசங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவுக்கு நிறையா உழைச்சிருக்காங்க. ஸோ உங்கள் சார்பாகவும் ஒரு நன்றி. நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது thank பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, அந்த குடி பையனுக்கு thank பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இவ்வளோ நேரமாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்த மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.